ஏறத்தாழ இந்தியாவின் எண்பத்தி நாலு சதவிகித மக்கள் இந்த எண்ணூத்தி ஐம்பது ரூபாய்க்குள் தான் வருமானம் பெறுகிறார்கள் என்றால் நாங்கள் வளர்ச்சி நிலையிலே இருக்கிறோம் என்று சொல்லுவது அப்பட்டமான ஏமாற்று நாடகம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். அம்பானி அதானிக்கு என்ன சலுகை கொடுத்திருக்கிறீர்கள்? இந்த மூன்று நான்கு ஆண்டுகளில் மட்டும் மூணு லட்சம் கோடி வரி சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Kindly should not mention the name those who are not present in the house, please.
மூணு லட்சம் கோடி வரி சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணமாக இருந்த ஆட்சியாளர்கள் பிஜேபியினர் தான். இந்த பிஜேபி ஆட்சி கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சலுகை, சாமானியப்பட்ட தொழிலாளிக்கு கடுமையான எதிர்ப்பு, அவருடைய கூலி வெட்டு, அவர்கள் நிரந்தர கூலி அத்து அத்துக்கூலிகள் அத்துக்கூலிகளாக மாற்றி இருக்கிறது இந்த ஆட்சி. திவால் நிலைமையை நோக்கித்தான் இந்த ஆட்சியாளர்கள் இழுத்துக் கொண்டு போகிறார்கள். எனவே இந்த ஆட்சியாளர்கள் இந்திய மக்களை ஒன்றுபடுத்த தயாராக இல்லை. எண்பதுக்கு இருபது என்ற பெயரால் சிறு பெரும்பான்மை மக்களை மதவெறியையூட்டி ஐக்கியப்படுத்தி நிரந்தரமாக ஆட்சியில் இருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த குற்ற செயல் புரிகிற இந்த பிஜேபி அரசாங்கத்தை வரலாறு தண்டித்தே தீரும். இவர்கள் தப்ப முடியாது.
Shri K. Subbarayan ji.
குடியரசுத் தலைவரின் உரை என்பது இந்த அரசாங்கம் உலக அரங்கிலும் உள்நாட்டிலும் நிலவுகிற சிக்கலான பிரச்சனைகளில் என்ன கொள்கை நிலையை மேற்கொள்ளுகிறது என்பதை பற்றிய ஒரு தொகுப்பான ஆவணம்தான் குடியரசுத் தலைவர் உரை என்பது. அந்த கண்ணோட்டத்தோடு பார்த்தால் உலக அளவில் ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து கட்டப்பட்டு வந்த நடுநிலை கொள்கை என்பது முற்றாக கைவிடப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய தொங்கு சதையாக இந்தியாவை மாற்றி இருக்கிறது இந்த ஆட்சியாளர்களால். இஸ்ரேல் இனப்படுகொலையாளர், ஒரு இனத்தை குறிவைத்து கொன்று அழிக்கின்ற முயற்சியில் ஈடுபட்ட இஸ்ரேல் இந்த அரசாங்கத்தினுடைய நெருங்கிய நட்பு நாடு. உலகில் பல நாடுகளை தன்னுடைய மாநிலமாக சேர்த்துக் கொள்ளுவேன் என்று சொல்லுகிற ட்ரம்ப் இவருக்கு நெருக்கமான கட்டிப்பிடிக்கிற நண்பர். இந்த நிலைமையில் உலக அளவில் பாதிக்கப்பட்ட நாடுகளின் பக்கம் இந்தியா நிற்கவில்லை, ஆக்கிரமிப்பாளர்களோடு இந்தியா நிற்கிறது. இது இந்தியாவின் பாரம்பரியத்தை இழிவுபடுத்துவதாகும். கடந்த காலத்தில் கடைபிடிக்கப்பட்ட கொள்கை நிலைக்கு நேர் எதிரானதாகும். எனவே இதை நான் கடுமையாக எதிர்க்கிறேன். அயல்துறை கொள்கை என்பது இந்தியாவின் பாரம்பரியத்தையே சிதைக்கிறது, சீரழிக்கிறது, ஏகாதிபத்திய கைக்கூலியாக இந்தியாவை மாற்ற முயற்சிக்கிறது. எனவே இது ஏற்கத்தக்கதல்ல. அடுத்து உள்நாட்டு நிலைமையை பொறுத்தவரையிலும் சொன்னால் இவர்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள் ஆட்சியாளர்கள், நாம் இப்பொழுது மூன்றாவது பொருளாதாரமாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்கிறார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் ஐந்தாவது பொருளாதாரமாக வளர்ந்து விடுவோம் என்று சொல்லுகிறார்கள். இது உண்மை அல்ல என்பதை இந்தியாவின் சித்திரம் தெளிவாக காட்டுகிறது. இந்தியாவினுடைய இன்றைய நிலைமை என்ன? பதிமூணு கோடியே நாற்பது லட்சம் பேர் தினசரி நூற்றி எழுபது ரூபாயில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு புள்ளி விவரம் கூறுகிறது. அதே போல நூத்தி பதினாறு கோடியே இருபது லட்சம் பேர் வெறும் எட்நூத்தி ஐம்பது ரூபாயில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வருமானமே அவ்வளவுதான். ஏறத்தாழ இந்தியாவின் எண்பத்தி நாலு சதவிகித மக்கள் இந்த எண்ணூத்தி ஐம்பது ரூபாய்க்குள் தான் வருமானம் பெறுகிறார்கள் என்றால் நாங்கள் வளர்ச்சி நிலையிலே இருக்கிறோம் என்று சொல்லுவது அப்பட்டமான ஏமாற்று நாடகம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். உண்மையில் இருந்தால் இவர்கள் ஏன் இவர்கள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை? இவர்களின் வாழ்க்கை மேம்பாட்டிற்கு இந்த அரசு என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது என்பது தெளிவாக இல்லை. அதே போல இவர்கள் சொல்லுவது போல் தொழிலாளிகள், விவசாயிகள் நலன் காப்பாற்றப்பட்டிருக்கிறதா? நூறாண்டு காலம் போராடி பெற்ற உரிமை முழுவதையும் தொழிலாளிகளிடமிருந்து பறித்து கொண்ட குற்றத்தை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. நூறாண்டு காலம் பாடுபட்ட உரிமைகள் இல்லை. நாலு கோடி நாலு கோடுக்குள் எல்லா விஷயத்தையும் அடக்கிவிட்டதாக சொல்லுகிறார்கள். ஆனால் இவர்கள் செய்திருப்பது தொழிலாளி வர்க்க மன்னிக்க முடியாத தொழிலாளி வர்க்க துரோகம் செய்திருக்கிறார்கள் என்று நான் இங்கே குற்றம் சாட்டுகிறேன். அதேபோல் இந்த அரசின் நடவடிக்கைகளில் பத்தாண்டு கால அனுபவங்களில் எந்த கொள்கையும் இங்கே சொல்லவில்லை. என்ன அனுபவம்? பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இருக்கிற இடைவெளி கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு விரிந்து கொண்டே போகிறது. கொளுத்தவன் கொள்ளையடித்துக் கொண்டே இருக்கிறான், ஆனால் ஏழை மேலும் மேலும் ஏழையாகிக் கொண்டே இருக்கிறான். இந்த நிலைமைக்கு காரணம் பாஜக பிஜேபி அரசு கடைபிடிக்கின்ற பொருளாதார கொள்கைகள் தான் காரணம். அதனால் தான் பணவீக்கம் வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. அதேபோல் நுகர்வு வாங்குவதற்கு மக்கள் கையில் காசு இல்லை, பணம் இல்லை. இதை இந்த ஆட்சியாளர்களால் தான் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேபோல் அம்பானி அதானிக்கு என்ன சலுகை கொடுத்திருக்கிறீர்கள்? இந்த மூன்று நான்கு ஆண்டுகளில் மட்டும் மூணு லட்சம் கோடி வரி சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Kindly should not mention the name those who are not present in the house, please.
மூணு லட்சம் கோடி வரி சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணமாக இருந்த ஆட்சியாளர்கள் பிஜேபியினர் தான். இந்த பிஜேபி ஆட்சி கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சலுகை, சாமானியப்பட்ட தொழிலாளிக்கு கடுமையான எதிர்ப்பு, அவருடைய கூலி வெட்டு, அவர்கள் நிரந்தர கூலி அத்து அத்து கூலிகள் அத்து கூலிகளாக மாற்றி இருக்கிறது இந்த ஆட்சி. அதேபோல் ஓய்வூதியம், நாங்கள் வந்தால் பழைய ஓதி ஓய்வூதியத்தை கொண்டு வருவோம் என்றார்கள். ஆனால் இன்றைக்கு இவர்கள் சொல்லுகிற யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்பது ஏமாற்று நாடகம். அது அவர்களை திருப்திப்படுத்தாது, அது மாற்றப்பட வேண்டும் என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதேபோல் தொழிலாளர்கள் இந்த மனரேகா அதே அளவுதான் உயர்த்தப்படவே இல்லை ஒதுக்கீடு. அவர்களுக்கு வாழ்வளிக்கிற ஒரு திட்டம் இது கிராமப்புற மக்களுக்கு. மேலும் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டுமே தவிர அப்படியே விட்டிருப்பது என்பது கிராமப்புற பொருளாதாரத்தை தகர்க்கிற வேலையாகும். எனவே அதற்கு அதிகபட்சமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அது பற்றிய எந்த விதமான விவரமும் உரையில் இடம்பெறவில்லை. உணவுப் பொருள் பணவீக்கம் அதிகரித்து விட்டது. வேலையில்லா திண்டாட்டம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. தொழிலாளிகளுக்கு கிடைத்த சமூக பாதுகாப்பும் இல்லை. எனவே எல்லா வகைகளிலும் இந்த அரசை திவால் நிலைமையை நோக்கித்தான் இந்த ஆட்சியாளர்கள் இழுத்துக் கொண்டு போகிறார்கள். எனவே இந்த ஆட்சியாளர்கள் இந்திய மக்களை ஒன்றுபடுத்த தயாராக இல்லை. எண்பதுக்கு இருபது என்ற பெயரால் சிறு பெரும்பான்மை மக்களை மதவெறியையூட்டி ஐக்கியப்படுத்தி நிரந்தரமாக ஆட்சியில் இருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த குற்ற செயல் புரிகிற இந்த பிஜேபி அரசாங்கத்தை வரலாறு தண்டித்தே தீரும். இவர்கள் தப்ப முடியாது. நன்றி, வணக்கம்.
Please conclude. Yeah, thank you. Doctor B. Shabri.